வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட உள்ள உள்ளக விளையாட்டரங்கு எவ்வாறு அமைய வேண்டும் என்ற கூட்டம் இன்றைய தினம் வலிகாமத்தில் உள்ள ஐந்து பிரதேச செயலகங்களில் பணியாற்றுகின்ற விளையாட்டு உத்தியோகத்தர் மற்றும் இளைஞர் சேவை உத்தியோகத்தர்கள், எங்களுடைய நிபுணத்துவ பொறியியலாளர் மற்றும் எங்களுடைய சபை தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்தர்கள் சகிதம் நடைபெற்றது. மிக சிறப்பான ஒழுங்கமைப்பில் அனைவரது கருத்துக்களும் செவிமடுக்கப்பட்டு அமைய உள்ள உள்ளக விளையாட்டரங்கு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது பற்றி நிறைந்த கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். யாழ் மாவட்டத்திலே அமையவிருந்த உள்ளு உள்ளக விளையாட்டரங்கின் அரங்கிற்காக நீதிமன்ற தடையின் பேரில் அந்த அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட நிதி அப்படியே இருக்கிறதாக அறிகிறோம். அந்த நிதியும் எங்களுக்கு கிடைக்கப்பெறும் பட்சத்தில் மிக பிரமாண்டமாக உலக விளையாட்டரங்கு ஒன்றை அமைத்து எங்களுடைய பிரதேச இளைஞர் யுவதிகளுடைய விளையாட்டுத் திறனை மேம்படுத்துவதற்கு வசதியாக எங்களால் எங்களுக்கு பிரதேச சபைக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையிலும் அமைக்க முடியும். இதற்காக உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாடி நிற்கின்றோம். விளையாட்டுத்துறை அமைச்சு அமைச்சினால் விளையாட்டு அமைச்சினால் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி எங்களுக்கு தர வேண்டும், எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான கோரிக்கை கடிதம் ஆளுநர் அவர்களுக்கும் அரசாங்க அதிபருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் சாதகமாக இதனை பரிசீலித்து அந்த நிதியையும் எங்களுக்கு தந்துவமாறு இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
அது பாஸ்கெட் பால் தான் எங்களுக்கு மெயின் வந்து டிஸ்டன்ஸை தீர்மானிக்கும்.
பாஸ்கெட் பாலை பார்த்த உடனே
ஓ
உங்களுக்கு மற்றதான் இப்போ உங்களுக்கு பிரதேச இல்லை.
ஓ
அதுல இருந்து இருபது அடி, அதாவது ஆறு மீட்டரை விட்டு தான் உங்களோட லேண்ட் பிரிக்கலாம். நாங்கள் பாதம் அதில் உங்களுக்கு கிளியராக வந்து இந்த ரோட் இந்த ரோட்டை கருத்து சொல்றீங்க எடுக்கலாம் வந்து கீழே விட ஒரு முப்பது மீட்டர் முப்பத்தொரு மீட்டர் கிட்ட போகலாம்.
ஓ அதை எடுப்போம்.
இப்போ கிளியராக இருபத்தேழு அடி, இருபத்தேழு மீட்டர், இருபத்தெட்டு மீட்டர் கிட்ட போகலாம்.
அந்த அந்த எக்ஸசைஸ்.
அதான் ஆறு
நீளமா உள்ளது.
நீளம் உங்களுக்கு
இருபத்தேழு.
ஆறு மீட்டர் ஏன்னா மேலே தானே ஸ்டேடியம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அவைலபிள் ஃபண்டை வச்சு கொண்டு என்ன ஸ்போர்ட்ஸை நாங்கள் அக்கமடேட் பண்ண போகிறோம், இதுக்கு டிமாண்ட்.
ஐம்பத்தேழு அறுபது மீட்டருக்கு மேலே.
அதான் கோர்ட்டோட மெஷர்மெண்ட் தேவை. நாங்கள் இந்த கூட எவ்வளவுக்கு பிளான் பண்ணிக்கிறீங்க?